சோதிடக் கலை சமஸ்கிருத மொழியில் பராசர் முனிவர் எழுதிய கோர சாஸ்திரத்தை அடிப்படையாகக் கொண்டது. இதை அடிப்படையாகக் கொண்டு தமிழில் குமாரசுவாமியம், சாதக அலங்காரம் போன்ற நூல்கள் வந்தது. இதில் இருக்கின்றவற்றை படித்துத்தான் ஜோதிடர் பலன் சொல்கிறார். நாம் பிறந்த லக்னத்தை வைத்து ஆயுட்காலத்தை கணக்கிடலாம். மேட லக்னத்தில் பிறந்தவராக இருந்து உங்கள் சென்ம லக்னத்தை சுப கிரகங்கள் பார்த்தால் உங்கள் ஆயுள் 100 வயது ஆகும். நீங்கள் மிதுன லக்னத்தில் பிறந்திருந்து உங்கள் லக்னத்தை சுப கிரகங்கள் பார்த்தால் உங்கள் ஆயுள் 65 ஆகும். இவ்வாறு சோதிடம் கணிக்கின்றவர்களை மகான் தத்துவராயர் ஜோதிட பேய் என்கின்றார். சூரியன், நிலா, புதன், வியாழன், சுக்கிரன், சனி, மேலும் சேரும் ஆறு கிரகங்கள். இவையெல்லாம் மேடம் முதலான 12 ராசிகளில் சுழன்று கொண்டிருக்கும். அவை நாள்தோறும் மாறிவரும் விதத்தை கணித்து இதுதான் வாழ்க்கையின் நாளும் விதியும் என கூறும் சோதிட பேய்கள் சில என்று கூறுகிறார் மகான் தத்துவராயர். சுரூபானந்த சோதியை அணுகி வந்ததும் போவதுமாயிருக்கும் மரணப் பெரும் பிணியிலிருந்து விடுதலை அடையாமல் சோதிடர் கூறும் பலனை நம்பி காலத்தை வீண் கழிக்காதீர்கள் என்கின்றார் மகான் தத்துவராயர்.